om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த அற்புதமான ஞாயிற்றுக்கிழமையில இன்னும் சற்று நேரத்துல உன்னுடைய எல்லா கஷ்டமும் தீரதான் போகுது. ஆமீன் செல்வமே. வாரம் முழுவதும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைச்சி ஓய்வு உழைச்சலோட அங்கும் இங்கும் அழைச்சி அலைஞ்சு அலைப்பாஞ்சு என்னடா செய்யறது, வாழ்க்கையை வாழ்ந்தாகணுமேனு கஷ்டப்பட்டு ஆறு நாட்களாக வேலை செஞ்ச உனக்கு இன்று ஓய்வு மட்டும் நான் கொடுக்க போறதில்ல. உன் கஷ்டங்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வும் கொடுக்க வந்திருக்கேன். இன்னையிலிருந்து இனி எல்லாமே உனக்கான நல்லதாக நடக்கும்படி நான் செய்ய போறேன். நம்பிக்கையோடு நான் சொல்வதை கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக இன்னும் சற்று நேரத்தில் உனக்கான நல்லது நடந்தே தீரும். எதுக்கெடுத்தாலும் வெக்கப்படுறதையும் எதுக்கெடுத்தாலும் பயப்படுறதையும் தயங்கி நிற்கிறதையும் முதல்ல தூக்கி எறிஞ்சிரு. ஏன்னா இந்த வெட்கமும் பயமும் தயக்கமும் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தள்ளி வைக்குதுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. உனக்கு நிறைய திறமையும் தகுதியும் இருந்தும் இன்னும் நீ முன்னுக்கு வராததின் காரணமே ஏதோ உன்னை யோசிச்சு உன் திறமைகளை மறைச்சிக்கிற. யாருக்காகவும் எவருக்காகவும் வெட்ப வெட்கப்பட்டு உன் திறமைகளை மறைக்கவோ ஒடுக்கவோ செய்யாத. உனக்கு என்னென்ன திறமை இருக்கோ, உன்னால் என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனைக்கும் முதல்ல நீ மரியாதை கொடுத்து உன் திறமைகளை அங்கீகரிக்கும் பிள்ளையாக இரு. உன் திறமைகள் உனக்கு இருக்குதுன்னு உனக்கு தெரியுது, ஆனால் நீ இதை அங்கீகரித்து அதை வெளிப்படுத்த ஏன் தயங்குகிறாய்? உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய பக்திக்கும் உன்னுடைய பணிவுக்கும் உன்னுடைய தகுதிக்கும் நான் மிகப்பெரிய வெற்றிகளை உன் கைகளில் கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். வெட்கங்கிற தேவையற்ற சுமையை தூர எறிஞ்சிட்டு வெற்றிங்கிற மிகப்பெரிய சுமையை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. வெற்றிங்கிறது உனக்கு சுகமான சுமையாக உன்னை நோக்கி வந்து சேரும். வாழ்க்கையில ஜெயிக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைக்கிறனே, இன்னும் இன்னும் எதுக்காக யோசிச்சுக்கிட்டே இருக்க? திட்டம்லாம் நல்லா போடுற, ஆரம்பம் மட்டும்தான் உனக்கு ஆரம்பிக்க மாட்டேங்கிற. திட்டம் போட்டதும் யோசிச்சதும் முடிவெடுத்ததும் எல்லாமே போதும். இனிமே செயல்ல இறங்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் நீ சிறப்பாக செய்யும் போதுதானே வாழ்க்கையில அடுத்தடுத்து உனக்கு வெற்றி உண்டாகும். எந்த விஷயத்திலுமே குறை சொல்லிக்கிட்டே இருக்காம, அடுத்தவங்களை குற்றம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காம, நீ பாட்டுக்க உன் வாழ்க்கையில செய்ய வேண்டிய செயல்களை சரியாக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. எந்த காரணத்துக்காகவும் டக்குன்னு உணர்ச்சி வசப்படாதே. சுலபமாக உணர்ச்சி வசப்பட்டினா அடுத்தவன் உன்னை சுலபமாக ஏமாத்திட்டு போயிடுவாங்க. உன்னுடைய பலவீனம் என்பது உணர்ச்சி வசப்படுவதும் கோபப்படுவதுமாக இருக்கக்கூடாது. அது யாருக்கும் தெரியவும் கூடாது. உன்னுடைய பலமோ பலவீனமோ எல்லாமே உனக்குள்ள மட்டும்தான் இருக்கணுமே தவிர, உனக்கு மட்டும்தான் தெரியணுமே தவிர அடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக இருக்காதே.
எப்போதும் துணிவுள்ள பிள்ளையாக, தைரியமான பிள்ளையாக நீ இரு. யாருக்கும் பணிந்திட விரும்பாத ஆட்கள் எத்தனையோ பேர் இருக்கும்போது எல்லார்கிட்டையும் பணிவோட அன்போட பாசத்தோட பேசுகிற உன்னை நான் எதுக்காக தேர்ந்தெடுத்திருக்கேன் தெரியுமா? உன்னுடைய இந்த நல்ல குணத்துக்காக தான். உண்மையிலேயே இந்த பிரபஞ்சத்தின் மூலமாகவே நீ எதிர்பார்த்த செல்வத்தையும் செழிப்பையும் உன் கைகளில் கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். இனிமே நீ நினச்ச விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ தெளிவாக துல்லியமாக நினச்சினா அதை முழுமையாக உன் மனசுக்கு நிறைவாக உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்த்துடுவேன். எப்போவுமே நீ ஜெயிக்கிற மாதிரியும் வெற்றி அடைகிறார் போலவும் உன் மனசில் காட்சிகளை உருவாக்கிக்கோ. ஏன்னா உன் மனசில் நீ என்ன நினைக்கிறியோ, உன் எண்ணம் எதுவாக இருக்கோ அதுதானே உன் வாழ்க்கையில் நடக்கும். எப்போவுமே நீ ஜெயிக்கிற மாதிரியும் நல்லது நடக்கிற மாதிரியும் கனவு காணும்போது, உன் எண்ணங்கள் இருக்கும்போது அது அப்படியே உன் வாழ்க்கையில் நடக்கும். விட்டு கொடுத்து வாழ்கிறது தப்பே இல்லை. ஆனால் யாருக்காகவும் உன் வாழ்க்கையை நீ விட்டுட்டு வாழணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா மற்றவங்களை போல நீயும் மனிதன்தான். உனக்கும் ஆசா பாசம் ஏக்கங்கள் எல்லாம் இருக்குது. நீயும் இந்த பூமியில் வாழ்கிறதுக்காக சந்தோஷத்தை அனுபவிக்க தானே பிறந்திருக்க. அதை மறந்துட்டு மற்றவங்களுக்காக மட்டுமே எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காத. நீயும் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழு. மற்றவங்களுக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழு. எல்லாவற்றையும் விட்டுட்டு வாழணுன்ற எந்த அவசியத்தையும் நான் உனக்கு கொடுக்கவில்லை. எப்போதும் நீ பொறுமையோடையும் துணிவோடையும் தன்னம்பிக்கையோடையும் இருக்கும்போது எல்லா பிரச்சனைகளும் தானாகவே உன் வாழ்க்கையில் சரியாயிடும். பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் நீ போகும் பாதை உனக்கு மறுப்பு சொல்ல போவதில்லை. நீதான் எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களிலும் எதை செய்யணுங்கிறதுல தெளிவான ஆளாக இருக்கணும். நீ அனுபவிச்ச அத்தனை துன்பங்களையும் மறந்துவிடு. ஆனால் உனக்கு அனுபவம் கற்றுக் கொடுத்த பாடங்களை மட்டும் ஒருபோதும் மறவாதே. ஏன்னா ஒவ்வொரு அனுபவமும் உனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷங்கிற அனுபவ பாடத்தை வச்சுக்கிட்டு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றதுல தெளிவாக இருந்துவிடு என் செல்வமே. உன் மேலே நீ எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை உன்வசமாக இருக்கும். எப்போவுமே எல்லா காரியங்களையும் உன்னால் சிறப்பாக செய்ய முடியும். சோர்ந்து போகாமல் சோம்பேறித்தனப்படாமல் இந்த விஷயத்தை நான் இப்படி இந்த நேரத்தில் செஞ்சு முடிச்சிடுவேன்னு உன்னால் செய்ய முடியும்னு நீ உறுதியாக நம்பிக்கையோடு இருக்கும் பட்சத்தில் அதை நல்லபடியாக வெற்றிகரமாக நானே உனக்கு முடிச்சு கொடுப்பேன். எப்போவுமே விதையை போட்டுக்கிட்டே இருக்கணும். முளைச்சி வந்தால் மரம், இல்லாட்டி அடுத்த செடிக்கு அது உரம். நீ போடுகிற விதை ஒருபோதும் வீணாக போகாது. அதாவது நீ செய்கிற செயலும் உன்னுடைய முயற்சியும் நீ படும் கஷ்டமும் ஒருபோதும் வீணாக போகாது. ஏதாவது ஒரு விதத்தில் உனக்கு பலனை கொடுக்கும்னு நான் சொல்கிறேன்.
எந்த ஒரு காரியத்தையுமே செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் தெரியும். ஐயோ, இதை நம்மால் செய்ய முடியாதோன்ற சிந்தனையை உனக்கு கொடுக்கும். ஆனால் நீ தான் நம்பிக்கையை வரவழைச்சிக்கிட்டு அதை சிறப்பாக செய்ய முயற்சி செய்யணும். ஒரு விஷயம் ஆரம்பம் மட்டும்தான் கஷ்டமாக இருக்குமே தவிர அடுத்தடுத்து நீ அதை தொடர்ந்து செய்யும்போது அதை எப்படி சுலபமாக செய்யலாம், சீக்கிரம் செய்யலான்ற விஷயம் உனக்கு புரிபட்டுடுமென் செல்வமே. அதனால தான் எந்த விஷயத்தையும் எந்த செயலையும் எந்த காரியத்தையுமே உன்னால் முடிக்க முடியாதுன்னு ஆரம்பத்திலேயே பயப்படாம தைரியமாக களத்தில் இறங்கு. உன் அப்பன் murugan உனக்கு வழிகாட்டுவேன்னு சொல்கிறேன். இந்த உலகத்தில் கடிக்கும் மிருகங்களான நாய் நரியோட கூட நீ சேர்ந்து வாழ்ந்துடலாம். ஆனால் நல்லவங்களை போல நடிக்கிற மனிதர்களோட வாழவே முடியாது. ஏன்னா கடிக்கும் மிருகங்களுக்கு நன்றி உணர்ச்சி இருக்கும். நீ சாப்பாடு போட்டுக்கிட்ட, அன்பை காட்டினா நல்லா பார்த்துக்கிட்டன்ற அந்த நன்றி உணர்வோட உன் கூடவே இருக்குங்களே தவிர உனக்கு கெட்டது செய்யாது. ஆனால் நல்லவர்களாக நடிக்கும் மனிதர்கள் நீ என்னதான் உதவி செஞ்சாலும் என்னதான் அன்பை காட்டினாலும் அவர்களுக்கு ஒரு தேவைனா எப்போ வேணாலும் உன் காலை வாரி விட்டுட்டு அவங்க முன்னேறி போகதான் முயற்சி செய்வார்கள். நல்லவர்களாக நடிக்கும் மனிதர்களை ஒருபோதும் நம்பாதே என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது ஒரு புத்தகம் போலதான். அதில் முதல் பக்கம் உன்னுடைய கருவறை, நீ கருவறையில் பிறந்தது. கடைசி பக்கம் உன்னுடைய கல்லறை. இடையில உட்கக்கூடிய இந்த பக்கங்களையும் நீ கண்ணீரோடு வாசிக்காம புன்னகையால் வாசிக்க பழகு. இந்த கருவறைக்கும் கல்லறைக்கும் இடைப்பட்ட மனித வாழ்க்கையில சும்மா சும்மா எல்லாத்துக்கும் அழுதுகிட்டே இருக்காம சிரிச்சுக்கிட்டே எல்லாவற்றையும் சந்தோஷமாக எதிர்கொள்ளக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்வமே. ஒரு மனிதனுக்கு மரணம் நெருங்கும் போது அவன்கிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை அவனை காப்பாத்தாது. ஆனா அவன் தான தர்மம் செய்பவனாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து அவனை உயிரை காப்பாற்றும். அதனால தான் ஒரு மனிதன் கோடானு கோடி கோடீஸ்வரனா இருந்தாலும் அவன் உயிரை எடுக்க வரும் யமதர்மனை காசு கொடுத்து சமாளிக்க முடியாது. ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு தான தர்மம் செய்யக்கூடிய ஒருத்தன் ஏழை எளியவனாக இருந்தாலும் அவனுக்கு எவ்வளோ பெரிய விபத்து நிகழ்ந்தாலும் அல்லது அடிபட்டாலும் அல்லது உடலே கூட சாவ நெருங்கினாலும் அவன் செஞ்ச தானமும் தர்மமும் நற்பலனாக அவன் உயிரை காப்பாத்துன்னு சொல்கிறேன். அவன் ஏழையா கோடீஸ்வரனாங்கிறது முக்கியம் கிடையாது. அவன் தர்மம் செஞ்சானா நன்மைகளை செஞ்சானான்றது பொறுத்து தான் அவனுக்கு ஆயுட்காலம் நீளும் என் செல்வமே. அதனால காசை சம்பாதிக்கிறத மட்டுமே பெருசாக நினைக்காம சம்பாதிச்சதுல ஒரு பகுதியை தான தர்மம் செய்ய பழகு. உனக்கு கிடைச்ச வாழ்க்கை கூட கிடைக்காத பல பேர் இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது உனக்கு கிடைச்ச வாழ்க்கைக்காக நீ எப்போதும் எனக்கு நன்றி சொல்ல தயாராக இரு.
நீ யாருக்காக எல்லாவற்றையும் இழக்கிறாயோ, நீ யாருக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறியோ, உனக்காக கூட யோசிக்காம அவங்க ஆசைப்பட்டு கேட்டாங்களே, அவங்க நினைப்பாங்களே, எதிர்பார்ப்பாங்களே, ஆசைப்படுவாங்களேன்னு அடுத்தவங்களுக்காக செஞ்சியோ, அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க பெரிய ஆளாக வந்துட்டாங்க, நல்ல வாழ்க்கை அவங்களுக்கு அமைஞ்சிருச்சுன்னா உன்னை ஒரு மனுஷனாக கூட மதிக்க மாட்டாங்க என் செல்வமே. எல்லா விஷயங்களையும் தியாகம் செஞ்ச உனக்காக அவங்க ஒரு சின்ன சந்தோஷத்தை கூட அவங்க வாழ்க்கையில விட்டுத்தர மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. அவங்க உன் கூடவே இருக்கிற நெருங்கிய சொந்தங்களா இருக்கலாம், உனக்கு பிறந்த பிள்ளைகளா இருக்கலாம், உன் கூடவே இருப்பவர்களாக இருக்கலாம். நீ யாருக்காக தியாகம் செஞ்சாலும் அது நிச்சயமாக உனக்கு திரும்ப வராதுன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்காகவே வாழாம உனக்காக வாழ பழகு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் முகமூடிகளை போட்டுக்கிட்டு தான் உண்மையான முகம்னு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சில பேருடைய முகமூடி கலன்று விழுகும் வரைக்கும் அதை முகம்னே நீயும் நம்பி தொலைஞ்சு ஏமாந்துடாத. இனிமேலாவது யார் உண்மையான முகத்தோடு இருக்காங்க, யார் நல்லவன்ற முகமூடியை போட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கன்றத புரிஞ்சு நடந்துக்கோ. எந்த சூழ்நிலையிலையும் உன் வாழ்க்கையில் இருக்க காசு பணத்தையோ அல்லது வீட்டையோ அல்லது பொருட்களையோ மற்றவர்கள் வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்காதே. நீ எந்த விஷயத்தை உன் கூடயும் அடுத்தவங்க கூடயும் ஒப்பிட்டு பார்த்தாலும் சரி, அது அறிவாக இருக்கலாம், புத்திசாலித்தனமாக இருக்கலாம், திறமையாக இருக்கலாம், காசு பணமாக இருக்கலாம், பொருட்களாக இருக்கலாம். மற்றவரோட நீ உன்னை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒன்று உனக்குள்ள தாழ்வு மனப்பான்மை வரும், இல்லைனா தலகணம் அதிகமாகும். ரெண்டுமே வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்கள். யாரை விடவும் நீ உயர்ந்தவனும் இல்லை, யாரை விடவும் நீ தாழ்ந்த பிள்ளையும் இல்லைன்னு எல்லாரையுமே உனக்கு சமமாக நினைக்க பழகு. இந்த உலக வாழ்க்கையை நீ வாழும்போது தேவையில்லாமல் ஆத்திரப்படுவதோ, அவசரப்பட்டு கோபப்பட்டு கத்துவதோ தேவையற்ற செயல்கள். அதுக்கு பதிலாக கோபப்படாமல் பொறுமையாக தேவை அறிஞ்சு அடுத்தவர்களுக்கு தேவையானதை நீ கொடுக்கும்போது உன் வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாவற்றையும் நான் உனக்காக கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில தனிமை என்பது மிகப்பெரிய இனிமையான வரங்கிறத புரிஞ்சுக்கோ. தனிமையில் இருக்கும்போது உன் மனசுக்குள்ள நீயே கேள்வி கேட்டு அதற்கான பதிலையும் உன்னால் பெற முடியும். அதனால தனிமையை உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு நீ இன்னும் என்னென்ன செய்யணுன்றதை யோசித்து அதை சிறப்பாக செஞ்சு உன் வாழ்க்கையில வெற்றி பெற பழகு. தேவையில்லாமல் தனிமையில் உட்காரும்போது தனிமை கிடைக்கும் போதும் அது இதுன்னு கண்டதையும் பார்க்காம பொழுதுபோக்குகளில் கவனத்தை சிதறடிக்காம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னு யோசித்து செய்யும்போது உன் வாழ்க்கையே வெளிச்சமாக மாறும். இந்த உலகத்துல எல்லா மனிதர்களுடைய வலியையும் எல்லாரையும் புரிஞ்சுக்க முடியாது. எல்லாருக்கும் வாழ்க்கையில வலிகளும் வேதனைகளும் இருக்குன்றத நீ உணர்ந்து கொண்டாலே போதும். அவங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம், இவங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனைன்னு யாருடைய வாழ்க்கையிலையும் நீ போக வேண்டாம். அதுக்கு பதிலா யாரையும் காயப்படுத்தும் வார்த்தைகளை பயன்படுத்தாம, யாரையும் கஷ்டப்படுத்தாம நீ பொறுமையா நிதானமா அன்போட இருந்தாலே அதுவே போதும் என் செல்வமே. பணம் பணம்னு ஓடிக்கிட்டே இருக்கிற இந்த மனித வாழ்க்கையில நீ எப்போதும் பணத்துக்கு பின்னால போறதை விட்டுட்டு நல்லதை செய்ய பழகு. இந்த உலகத்துல பணம் சம்பாதிக்கிறது முக்கியமாக இருந்தாலும் நல்ல எண்ணம் கொண்ட, நல்ல குணம் கொண்ட நல்ல மனிதர்களையும் சம்பாதித்து வைத்துக்கொள்வது அவசியம்தான். இந்த உலகத்துல விலை மதிப்பில்லாதது உன்னிடம் இருப்ப விஷயங்கள் மட்டுமல்ல, உன்னுடன் இருக்கக்கூடிய மனிதர்களும் விலைமதிப்பற்ற மனிதர்களாக இருப்பவர்களாக தான் இருக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு நல்ல மனிதர்கள் நாலு பேரையாவது உனக்காக சம்பாதிச்சு வச்சுக்கோ. எல்லாரும் முக்கியம்னு நீ நினைக்கிற, ஆனா யாருக்கும் நீ முக்கியமில்லைன்னு நீ கண்கூடாக பார்க்குற அளவுக்கு உன்னை வேத்தாளாக தேவையில்லாதவனாக நினைக்கக்கூடிய மனிதர்களை நீ சம்பாதிக்கணுன்ற அவசியம் இல்லை. உன்னையும் ஒரு ஆளா மதிச்சு உனக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கிற, உன்கிட்டையும் நல்லபடியா நடந்துக்கிற, உனக்காக விட்டு கொடுத்து அனுசரிச்சு போற நல்ல மனிதர்களை மட்டும் நீ உன் பக்கத்துல வச்சுக்கிட்டீனா போதும். யார் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ, யார் உன்னை முக்கியம்னு நினைக்கிறாங்களோ, அவங்க காசு பணம் மற்ற ஏழைகளா இருந்தாலும் எளியவர்களாக இருந்தாலுமே கூட அவர்களுக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்து உன் பக்கத்திலேயே வச்சுக்கும் போது அவர்களால் உனக்கும் நல்லது, உன்னால அவர்களுக்கும் நல்லது. இந்த அப்பன் murugan நிச்சயமாக உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு துணையாக இருந்து நல்லதையே செய்வேன்.